அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சசி. நல்லா நல்லா இருக்கிறேன் சசி.
ஆமாம், ஏகப்பட்ட செய்திகள் இருக்கு போல். இன்னும் 2-3 நாளில்
ஆமாம், நேற்று செய்திகளுக்கு பின்னால் நிகழ்வு சூழ்நிலை காரணமாக நேற்று நம்ம பேச முடியல.
பேச முடியும்.
இன்னைக்கு பத்திரிகைகளை எடுத்து பார்த்தா தலைப்புச் செய்திகள் பெரும்பாலும் அது சவுதி அரேபியாவில் 41 பேர் விபத்தில் இறந்து போன சமாச்சாரம், அப்புறம் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை நீதிமன்றம் கொடுத்துருக்குது அப்படின்றது, அப்புறம் SIRல பணியில் இருக்கிற அரசு ஊழியர்கள் அதை புறக்கணிக்க போகிறோம், பணி அழுத்தம் இருக்குது அப்படின்றது முக்கியமான செய்தியாக வந்திருக்குது.
ஆமாம், மரண தண்டனை பெரிய இதாக கொண்டு வந்திருக்காங்க.
அப்புறம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மோசடி தொடர்பாக ஒரு 10 ஊழியர்களை இடைநீக்கம் செய்ய போகிறாங்க அதிகாரிகளை அப்படின்ற செய்தி முக்கியமான செய்தியாக வந்திருக்குது.
ஆமாம்,
இந்த மாதிரி பல செய்திகள் இருக்குது. பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்றத குறித்து நம்ம விவாதிப்போம்.
சிறப்புங்க.
நீங்கள் சவுதி அரேபியாவில் 41 பேர் இறந்து போனது ரொம்ப மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
ஆமாம்,
அது பாருங்கள், 47 பேர் 48 பேர் பயணம் செய்கிறாங்க.
ஆமாம், 8 பேர். ஆமாம், உயிர் தப்புறாரு.
அதில் ஒருவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்புறார். இது அந்த செய்தியை பார்த்தோன்னா நான் உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்திருக்கும்? குஜராத்தில் நடந்த 270, அதில் பாருங்கள் 270 பேர் போகிறாங்க, 269 பேர் இறந்து போயிடறாங்க, ஒருவர் தப்பிக்கிறார்.
குஜராத் இறந்து போகிறார், ஒருத்தர் தப்பிக்கிறார்.
என்ன கடவுள் என்ன நினைக்கிறார் அப்படின்றது தெரியல. உண்மையில வருத்தத்துக்குரிய விஷயம். அதுவும் எல்லாம் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள்
இல்லை, அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்த 18 பேர்கிட்ட இறந்துருக்காங்க.
இறந்து
இது பெரிய ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம். என்னென்னா, ஒரு வாகனத்தில் ஏறி அந்த வாகனத்தில் போகும்போது ஒரு பெட்ரோல் நிரப்பிய இல்லை டேங்கர் லாரி வந்து இடித்து, இது இந்தியாவில் நடக்கிறது வந்து சாதாரணமாக இருக்கலாம்.
தீப்பற்றி
அங்கு ஒரு இடத்துல வந்து சவுதி போல் ஒரு இடத்துல வாகனங்களாக இருக்கட்டும் சாலையாக இருக்கட்டும் ரொம்ப இந்த மாதிரியான பெரும் விபத்துக்கள் நடக்காத ஒரு இடத்துல இவங்க ஒரு பயணிகள் ஹஜ்ஜுக்காக இங்கேருந்து போனவங்களுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது தரிசிக்கிறதுக்காக.
கடவுளை வேண்டி தரிசிக்காக போன இடத்துல அப்படி நடந்திருக்குன்றது ரொம்ப மிக கொடுமையான விஷயம்.
ஆமாம், ரொம்ப
இறந்து போனவர்களுக்கு நம்முடைய இரங்கலை நம்ம பதிவு செய்கிறோம்.
ஆமாம் இரங்கலை தெரிவிச்சிருக்கிறோம். சரி,
அடுத்து ரொம்ப முக்கியமான செய்தி, ஷேக் ஹசீனா
அது பாருங்கண்ணே, எனக்கு பெரிய இதாக இருக்குண்ணே. ஒரு நாட்டில் இவ்வளோ பெரிய ஒரு இதை செய்து இனப்படுகொலைன்னு கூட தன் இனத்தை சார்ந்தவர்களே தனக்கு எதிராக ஒரு கூட்டம் கிளம்புது, அதுவும் இளைஞர்கள்லாம் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்துகிறாங்க. இவ்வளோ பெரிய வேலை, ஒரு 1500 2000 பேருக்கு மேலே வந்து கொல்லப்பட்டிருக்காங்க.
கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
அதோட உறுதித்தன்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமாம்,
இப்படியாப்பட்ட ஒருத்தரை இன்னைக்கு வந்து இந்தியா வந்து அவங்கள அடைக்கலம் கொடுத்துருக்கு, அமைதி காத்து நிற்கிது இந்த இதில்.
அடைக்கலம் கொடுத்துருச்சு. ஆமாம்.
நீங்கள் என்னப்பா
இதில் நீங்கள் அந்த செய்தியினுடைய தீர்ப்பினுடைய பின்னால் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே என்ன சார்ஜஸ் இருக்குது, அதை எப்படி நீதிமன்றம் அணுகியிருக்குன்றது பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்குது.
போதும்
அதில் வந்து ஒருவர் காவல்துறை துறை தலைவர், அவர் வந்து அரசு தரப்பு சாட்சி, அவர் குற்றவாளியாட்டு அந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறாரு.
துணைத்தலைவர். ஓகே,
அவர் வந்து அரசு தரப்பு சாட்சியாக மாறுறதுனால நம்ம பல வழக்குகளில் இந்தியாவில் நடக்கிற பல வழக்குகளை பார்க்குறோம்.
மாறு. அது பிறல் சாட்சியா? அது என்ன அரசு சார்பு சாட்சி.
பிறர் சாட்சி இல்லை, அரசு தரப்பு சாட்சியாகவே மாறிடுறார் குற்றவாளியாக இருந்தவர். அப்போ அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை கொடுப்பாங்க.
ம்
அப்போ அவரு சொல்கிறார், அந்த மாணவர் போராட்டத்தினுடைய இயக்க தலைவரை கொலை செய்ய சொல்லி எனக்கு வந்து உத்தரவு வந்தது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கன்ஃபஸ் பண்ணுறார்.
அரசு உத்தரவு வந்தது. ஆ. ஆ.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுடைய வாக்குமூலங்களை அடிப்படையாக வச்சு தான் அந்த அம்மாவுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்குறாங்க.
இது வந்து எப்படி சர்வதேச நீதிமன்றமா அது? இல்ல அங் மன்ற எடுக்கிறாங்க.
இல்லை இல்லை, அது அவங்களுடைய வங்கதேசத்தினுடைய நீதிமன்றம் மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வு தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
அதுக்கு அடிப்படையாட்டு சொல்கிறது இதுதான்.
ம்.
அவங்க கன்ஃபஸ் பண்ணிடுறாரு, அவர் வந்து அரசு தரப்பு சாட்சியாக மாறி இவங்ககிட்ட இருந்து உத்தரவு வந்தது அப்படின்னு சொல்லிடுறாரு.
மாறி ஆ.
ஆனால் உண்மையிலே நீங்கள் வந்து நம்ம நாட்டில் நடக்கிற பல விஷயங்களோட பொருத்தி பார்த்தா இங்கே பல பேருக்கு அது மாதிரி தண்டனை கொடுக்கணும்.
அப்ப நடக்கும். ஆமா.
இங்கே நடக்கிற போராட்டங்களும் நசுக்கப்பட தானே செய்கிறது.
ஆமா. நீங்க இப்ப
அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தெய்வதாட்சியம் இல்லாமல் அதை நசுக்குங்கன்றதான் அன்றைக்கி பெரும்பாலான நாடுகளில் இருக்குது.
ம். பெரும்பாலும் ஸ்டெர்லைட்டு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கான
நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க.
ஆமா.
அப்போ ஸ்டெர்லைட்டில் 13 பேரை சுட்டு கொன்ன அதிகாரிகளையும் அதற்கு உத்தரவிட்டவர்களையும் நம்ம என்ன செய்யறதுன்னு இந்த இதோட நம்ம வந்து சமன்படுத்தி நம்ம வந்து விவாதிக்க வேண்டிய தேவை இருக்குது.
என்ன செய்றது? தேவை இருக்கு.
இப்போ நீங்கள் ஷேக் ஹசீனா வங்கதேசத்திலேயாவது ஆட்சியவே கவிழ்ப்பதற்கான போராட்டம் அது.
கழிப்பதற்கா?
இது அப்படி இல்லை.
நிச்சயம்.
நம்ம இங்கே நடந்த போராட்டம் வந்து அப்படிப்பட்ட போராட்டம் இல்லை.
நடந்தது.
ஒரு நிறுவனம், அதனால் இங்கே சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது, மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, உடல்நிலை பாதிக்கப்படுது, அதை வேணாம் நீங்கள் அதை மூடுங்க.
பாதிப்பு.
அதுவும் அந்த நிறுவனம் வந்து பல மாநிலங்கள்ல இருந்து விரட்டப்பட்ட ஒரு நிறுவனம்.
விரட்டப்பட்ட நிறுவனம். ஆமா.
அப்போ அதை இங்கே கொண்டு வைக்கிறீங்கன்னு அதுக்கு போராடினவங்களை ஸ்னைப்பர் வச்சு வாகனத்தின் மேலே உட்கார்ந்து குறிபார்த்து சுடுறது வந்து நீங்கள் வீடியோ பதிவுகளில் நிரூபணமாக இருக்குது.
சுட்டுக் கொல்றது. ஆமா. குறிபார்த்து குறிபார்த்து சுட்டுருக்காங்க. பார்த்துருக்கேன்.
அது இல்லாமல் ஒன்மேன் கமிஷன் போட்டாங்க.
ஆமா. அருணா ஜெயசீலன்.
அந்த அம்மா அருணா ஜெகதீசன் அவங்க விசாரித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க சொல்லி ரிப்போர்ட்டும் கொடுத்துட்டாங்க. போன சென்ற ஆட்சியில் நடந்தது, இந்த ஆட்சி.
2 பேருக்குள்ளேயும் ஒரு பரஸ்பர இது இருக்கு.
ஆமாம், நீங்கள் யோசித்து பாருங்க. ஒன்று இதோட இன்னும் நீங்கள் இப்போ இலங்கையில் நடந்ததை கம்பேர் பண்ணி பாருங்க.
அதுதான் நான் அடுத்ததா கேட்க வேணுங்க.
லட்சக்கணக்காக
இப்ப இந்த தீர்ப்புகள்லாம் வந்து எதை நோக்கி ஒரு ஈழத்தில் நடந்த மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு அங்கு நடைபெற்ற ஒரு ராஜபக்சே ஆட்சியில் இருந்த அந்த தலைவர் செய்த செயல்கள் எல்லாமே இப்போ ஒரு பெரிய அங்கவும் ஒரு புரட்சி நடந்தது. ஆனால் வந்து அங்கே ஒரு வறுமை காரணமாக அந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக நடந்தது.
கண்டிப்பாக
ஆனால் இப்போ அதை தாண்டி இப்போ ஒரு 1.5 லட்சம் பேருக்கு மேலே இறந்துருக்காங்கன்னா இப்போ இந்த தீர்ப்புகள்லாம் அதை
தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆமாம், இது என்னென்னா நீங்கள் அதை பார்க்கணும். ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை கொடுத்துருக்குன்னா அதுவும் அந்த நாட்டினுடைய ஒரு அரசியல் தான். நம்ம அதை அப்படி தான் பார்க்க வேண்டியிருக்குது.
பார்க்கணும்.
இப்போ நாளைக்கு ஷேக் ஹசீனா வந்து இப்போ இருக்கிற அரசோட இணக்கமாக போயிட்டாங்கன்னா அந்த தண்டனை வந்து மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் இலங்கையில் அந்த ஜனதா விமுக்தி பெரமுனான்ற இயக்கம் வந்து தமிழர்களால் ஒரு வெறுக்கப்பட்ட ஒரு இயக்கமாக இருந்தது.
ம். வெறுக்கப்பட்ட இயக்கம்.
அது ஒரு ஈழ ஆதரவு தீவிரவாத ஒரு கட்சியாக தான் பார்க்கப்பட்டது.
கட்சியா?
ஆனால் இன்றைக்கி தமிழர்களே அதற்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஏன்னா அதனுடைய அமைச்சரவையில் உள்ள எல்லா அமைச்சர்களையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே PhD பண்ணவங்க, எல்லாருமே டாக்டரேட் வாங்கினவங்க, படித்தவர்கள், இளைஞர்கள்.
ம். சிறப்பு. ஆமா.
அவங்க அப்படிப்பட்டவர்களாக இன்னைக்கு இல்லை, தங்களை காட்டிக்கல. அதனுடைய தலைமை அமைச்சராக வந்திருக்கிறவர் ஒரு மிகவும் வறுமையில் உள்ள ஒரு குடும்பத்திலிருந்து மேலே வந்தவர், அடித்தளத்திலேருந்து வந்தவர்.
அடித்தளத்திலேருந்து வந்தவர். ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்போ இதுக்கான வாய்ப்புகள் இப்போ மறுபடி
அதாவது இப்போ வந்து ஏற்கனவே அங்கே நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஊழலுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க.
ஆனால் அந்த இனப்படுகொலைக்கான நடவடிக்கை எடுப்பாங்களான்னா அது அங்கே உள்ள அரசியலில் வந்து அது வேறு மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்ன்றது ஆட்சியாளர்களுக்கு தெரியும்.
இனப்படுகொலை
அதனால் அதை செய்ய மாட்டாங்க.
செய்ய முடியும்.
இங்கே அப்படி இல்லை. ஷேக் ஹசீனா இல்லை, சர்வதேச நீதிமன்றங்களில் வந்து எல்லாமே ஜியோ பாலிட்டிக்ஸ் அடிப்படையாக வைத்தது தான்.
சர்வதேச நீதிமன்றத்துக்கு இப்போ நாடி இருக்காங்க. அதோட அடிப்படை
எந்தெந்த நாடுகள் அழுத்தம் கொடுக்குது, பின்னாடி யார் இதையெல்லாம் பார்த்து தான் அதை முடிவு பண்ணுறாங்க.
இந்தியா என்ன சொல்லுதுன்னு.
இப்போ ஒன்றும் கிடையாது, ஷேக் ஹசீனா மேட்டர்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்குது.
ம் ம்
இவங்க வந்து தூக்கு தண்டனை அந்த நாட்டினுடைய நீதிமன்றம் கொடுத்துட்டு நீங்கள் அப்பீல் பண்ணுறது தான் நேராக வந்து அப்பீல் பண்ணணுன்ற கண்டிஷனில் தான் கொடுக்குறாங்க. அவங்கள நாட்டுக்குள்ளே போய் தான் அங்கே அப்பீலே பண்ண முடியும்.
நாட்டுக்குள்ள
இவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. போனால் நிகழ்வு வேற மாதிரி இருக்கும்.
ஷேக் ஹசீனா அதனுடைய இராணுவ தலைவர் ரெண்டு பேருமே இந்தியாவில் தான் அடைக்கலமாக இங்கே தான் இருக்கிறாங்க.
இந்தியா ஓ
போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு நாட்டில் வந்து குற்றவாளியாக அந்த நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர் இன்னொரு நாட்டில் இருக்கிறாருன்னா அவங்கள வந்து ஒப்படைக்க வேண்டியது அந்த நாட்டினுடைய கடமை, அதற்கான விதிகள் இருக்குது.
ம் கடமை இருக்கு.
ஆனால் இதில் இந்தியா செய்யுமா?
அமைதி காட்டு நிற்கிறாங்க.
செய்ய மாட்டாங்க.
ஆமாம்,
அப்போ இப்போ அதுக்கு வங்கதேசத்துக்கு இருக்கிற அடுத்த கட்ட வாய்ப்பு என்ன? சர்வதேச நீதிமன்றத்திலையும் ஐநா சபையிலையும் போய் பேசணும்.
நீதிமன்றம்
ஆனால் இன்னைக்கு உள்ள ஜியோ பாலிட்டிக்ஸில் இந்தியா மிக வலுவாக ஐநா சபையில் இருக்குது.
இருக்கு.
இந்தியாவுடைய கண்ணசைவை பார்த்து தான் உலகத்தினுடைய வல்லரசு நாடுகள் தங்களுடைய முடிவை எடுக்கிற நிலைமையில இருக்குது.
ஓ ம்
அப்போது அங்கே ஏதாவது நடக்குமா அப்படின்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நடக்க வாய்ப்பு இல்லை.
தண்டனை அவ்வளோதான்.
ம்
ஷேக் ஹசீனா வேணா அந்த நாட்டுக்கு போகாமல் இருக்கலாம். அந்த நாட்டினுடைய அரசியல் சூழல் மாறினால் அவங்க இங்கே போகலாம். அது வரைக்கும் போக முடியாத தவிர அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அந்த அரசால் செயல்படுத்த முடியும் அப்படின்னா முடியாது, வாய்ப்பு இல்லை.
ம்
இந்த வழக்கினுடைய சூழ்நிலை அதுதான்.
இல்லை, நீங்கள் அரசுங்கும்போது எனக்கு என்னென்னா, இப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய இதிலே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த எஸ்ஐஆரில் ஒரு ஒரு நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்குது. எல்லாரோடையும் போய் நீங்கள் வந்து இந்த திருத்த இதை பண்ணணும் அப்படின்ட்டு, வாக்காளர் திருத்தத்தை சீர்திருத்தம் பண்ணணுன்ட்டு. ஆனால் வேகமாக தொடங்கினாங்க. இன்றைக்கி பார்த்தா அங்கு வேலை செய்யக்கூடிய அந்த அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய பணிச்சுமை இருக்கிறதாகவும், அவர்களே வந்து பெரிய இதுக்கு ஆளாகிற மாதிரி அவங்க புறக்கணிப்பு பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு பணி புறக்கணிப்பு இன்னைக்கு செய்கிறாங்க, நிறுத்துறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு மாதம் ஒரு அடிஷ்னல் ஒர்க்காக அதை கொடுக்குறீங்க. ஒரு தொழிலாளர் வந்து அவர் பார்க்குற 8 மணி நேரம் வேலையை தவிர்த்து அடிஷ்னலாக வேலை பார்த்தாருன்னா அதுக்கான தனி ஊதியம் கொடுக்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் எங்களுக்கு இது வந்து மதிப்பூதியமாட்டு ஒரு மாதத்திற்கான மதிப்பூதியம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் இது Tamilnadu டில் மட்டும் இல்லை, 2 நாளைக்கு முன்னால் நீங்கள் பத்திரிகையில் செய்தி வந்தது, கேரளாவில் ஒரு PLOவா இருக்கிற அதிகாரி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார் பணிச்சுமை காரணமாக.
ஓ, நானே ஒரு 5 தடவை அவங்கள அழைச்சிருப்பேன். அந்த மாதிரி ஒரு எத்தனை பேர் அழைப்பாங்க
அழைச்சார் பணிச்சுமை. நீ நம்ம பொதுமக்கள் இருந்து வர அழுத்தம்ன்றது வேற, அதிகாரிகள் அழுத்தம்.
அரசியல் கட்சி.
நீங்கள் கலெக்டர்ஸ்லாம் நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் எல்லாரையும் உட்கார வச்சு மீட்டிங் நடத்துறாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு கீழே உள்ள அடுத்த நிலை அதிகாரிகள் இவங்களை வச்சு நைட்டு 1 மணி வரைக்கும் கூட்டம் நடத்துறாங்கன்றாங்க.
ஓ சரி, ஆமாம்.
1 மணிக்கு கூட்டம் நடத்தி முடிச்சுட்டு இவங்க வீட்டுக்கு போய் இவங்களுடைய பர்சனல் ஒர்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் காலையில் வந்து இவங்களுடைய பணியை பார்த்துட்டு திரும்ப மாலை வந்து இந்த பிஎல்ஓக்குள்ள போய் அவங்க வாட்ச் பண்ணுற வேலையை செய்ய முடியுமான்னு செய்யாது.
செய்ய முடியாது.
அப்போ கலெக்டர்கள் இவங்களுக்கு கொடுக்குற அழுத்தத்தை இவங்க அவங்களுக்கு கீழே உள்ள பிஎல்ஓக்களுக்கு கொடுக்குறாங்க, அதிகாரிகளுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ அவங்க வந்து அந்த நெருக்கடிக்கு உள்ளாகிறாங்க.
நெருக்கடி.
இது தமிழக அரசே நாங்கள் ஆளை தரமாட்டோம்னு சொல்லிட்டு போயிடலாம், அவங்களுடைய அதிகாரிகள் தானே.
நேரடியா. ஆமா.
நான் எங்களை அதிகாரிகளை வேலை வாங்கணும் எங்களுக்கு.
மத்திய அரசு
ஆமாம், நீ கடைசி கட்ட தேர்தல் வர்ற நேரம் அந்த சமயத்தில் இந்த வேலையில் நீங்கள் ஈடுபடுத்தினீங்கன்னா எங்களுடைய அரசு வேலை பாதிக்கும், மக்களுக்கு செய்ய வேண்டிய பல்வேறு உதவிகள் பாதிக்கும், எங்களால் செய்ய முடியாது, எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் வச்சுக்கணும்னு உறுதியாக சொல்லலாம்.
பாதிக்கும்.
ஆனால் திமுக அதை செய்யாமல்
ஆனா ஆளுங்கட்சியோட அழுத்தமும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அங்கங்க செய்திகள் வருது. தன்னிடம் கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. இந்த ஃபார்ம் எல்லாம் வந்து பத்திரம்லாம் கொடு.
இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன். அது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழனா, அதை மாதிரி நீங்கள் இதுக்கு எதிராக இருக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் மத்திய அரசு தேர்தல் ஆணையத்தை வைத்து இதை செஞ்சு விட்டால் நம்ம அதில் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, அதனால் நம்ம ஆட்கள் எல்லாத்தையும் உள்ளுக்கு போடு கொண்டு போ, நம்மளோட வேலை தெளிவாக செஞ்சிருந்ததுல திமுகவும் தெளிவாக இருக்குது, அண்ணா திமுகவும் தெளிவாக இருக்குது.
உள்ளுக்கு போடு.
ஏன்னா அவங்களுக்கான கட்டமைப்பு இருக்குது, அரசியல் கட்டமைப்பு எல்லா இடங்கள்லையும் இருக்குது.
தெளிவா இருக்கு.
இரண்டு கட்சிகளையுமே 30 ஆண்டுகளுக்கு மேலே 30 ஆண்டுகளுக்கு மேலே தமிழகத்தை ஆண்ட கட்சி, அதனால் அவங்களுக்கான கட்டமைப்பு இருக்குது. ஆனால் நாம் தமிழர் மாதிரி கட்டமைப்பு குறைவாக உள்ள கட்சிகள் இதில் எப்படி ஈடுபட முடியும்? இன்டென்சிவ் ரிவிஷன் இதை வந்து தேர்தல் முடிந்தப்புறம் செய்கிறது தான் உசிதமானது.
ரிவிஷன். அண்ணன் Seeman அவர்கள் கூட நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க.
அவங்க ஆர்ப்பாட்டம், நாம் தமிழர் சார்பு ஆர்ப்பாட்டத்தில் நம்ம தெளிவாக பேசினாங்க.
ஆமா. இதை வந்து நீங்க அடுத்த தேர்தலுக்கு வைங்க.
ஆமாம்
இந்த கால அவகாசத்தை நீங்க பொறுமையா எடுத்துக்கிட்டு நீங்க அடுத்த தேர்தலுக்கு இதை கொண்டு போலாங்கிற மாதிரின்னு பேசியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
இது தேவையில்லாதது, இது பெரிய சிக்கலை உண்டு பண்ணும்.
உண்டு பண்ணணும்னு சொல்லுங்க,
1 கோடிக்கும் மேல வாக்காளர்கள் நம்ம இழக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்லியிருக்காங்க.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு. இன்னொன்று, நீ எல்லாரும் பரபரப்பாக பேசுகிற விஷயமே அந்த எஸ்ஐஆர் கொடுக்கப்படுகிற ஃபார்மில் கடைசி கிளாஸில் வந்து பீகாரில் உள்ள பட்டியலில் இருந்தால் இங்கே சேரலான்ற ஒரு, ஆமாம், நீங்கள் அது எல்லாம் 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 எல்லாமா நீங்கள் அதை எடுத்து பாருங்கள்.
அப்படிங்களா? இப்ப கவனிக்கல. ஆ.
என்னென்ன வாய்ப்பு, யார் யார் இணையலாம், யார் யார் அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம், என்னென்ன ஆவணங்கள் தாக்கல் பண்ணலாம்னு பின்னாடி கொடுத்துருக்குறாங்க. அதில் கடைசியாட்டு எஸ்ஐஆர் நடந்த பீகாரில் அவங்க பட்டியலில் அவங்க பேர் இருந்தால் அதை காட்டினா சேரலாம் அப்படின்றது Tamilnadu ட்டில் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அந்த ஃபார்மில் பின்னாடி இருக்குது.
ஆ. இருக்குது. ஆ.
அப்போ இது வந்து பீகாரிகளை இங்கே உள்ளுக்கு கொண்டு வரணுன்றக்காக திட்டமிட்டு கொண்டு வர்ற வேலை.
திட்டமிட்டு கொண்டு வர.
அதனால மிக கடுமையாக அதை எதிர்த்தே ஆக வேண்டிய தேவை கண்டிப்பாக நமக்கு இருக்குது.
அப்ப இங்கு உள்ளவர்கள் தன்னுடைய வாக்குகளை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை சமன் செய்வதற்காக வெளி மாநிலங்களிலிருந்து உள்ளவர்களை இங்க
அவன் கடைசியில் என்ன ஆகும்னா, பாருங்க Tamilnadu ட்டில் நடத்திட்டோம், சென்ற முறை எவ்வளோ பேர் இருந்தாங்களோ அதே அளவு வாக்காளர்கள் இப்போ இருக்கிறாங்கன்னு காட்டிட்டு போயிடுவான். ஆனால் எத்தனை லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கான், எத்தனை லட்சம் பேர் பீகார்ல இருந்து புகுத்தப்பட்டிருக்கான்னு நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைப்போம், இல்லப்பா 6 கோடியே 58 லட்சம் பேர் இருந்தாங்க, இப்பவும் அதே 6 கோடியே 58 லட்சம் பேர் இருக்கிறாங்க, இல்லை 10 லட்சம் பேர் இல்லைன்னா இறந்து போனவர்கள், ஷிஃப்டட் ஓட்டு, டபுள் என்ட்ரி இதெல்லாம் போயிருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிப்போம்.
தெரியாது. ஒரு ஒரு 10 லட்சம். ஆமா. இருப்பாங்க. போயிருக்குது.
ஆனால் அங்கே பீகாரில் நடந்த மாதிரி 70 லட்சம் 80 லட்சத்தை நீக்கிட்டு அங்கே உள்ள 60-70 லட்சம் பேர் இங்கே திணிச்சு விட்டுட்டான்னா நம்ம என்ன செய்ய முடியும்?
நீக்கிட்டு
நமக்கு தெரியாது. இப்போ ராகுல் காந்தி காட்டுற மாதிரி தான் 22 பேர் ஒரே ஃபோட்டோ வச்சு ஓட்டு போட்டிருக்கான் பாரு, ஏதோ வெளிநாட்டுக்காரி ஃபோட்டோ வச்சுன்ற மாதிரி இங்கே சூழல் உருவாயிடக்கூடாது.
ஓட்டு போட்டிருக்காங்க.
அதனால கண்டிப்பாக எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த எஸ்ஐஆரை எதிர்க்கணும். தேர்தலுக்கு அப்புறம் நீ கொண்டு வா, நல்ல கால அவகாசம் கொடுத்து கொண்டு வா அப்படின்றது தான் நம்முடைய
இதை பற்றிலாம் திமுக வந்து பெருசாக பேசல. நீ கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு குழந்தைகளிடம் பேசியிருக்காரு. 3 குழந்தைகள் தன்னுடைய அப்பாவை இழந்துட்டாங்க, அவன் அம்மா இல்லைன்ட்டு உடனே அழைத்து கைபேசியில் பேசியிருக்காரு.
ஆமாம், ஏற்கனவே அம்மா இழந்துட்டாங்க, இப்போ அப்பா 2 நாளைக்கு முன்னாடி இறக்குறாங்க. தேர்தல் வரப்போகுது இல்லை, மார்ச் ஏப்ரலில் தேர்தல் வரப்போகுது இல்லை. அதாவது சென்டிமெண்ட்டாக டச் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி மக்களுடைய மனதை எளிதாக டச் பண்ணுறது.
டச் பண்ணுறது
அப்படியா, ஐயோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பேசிட்டாரு அப்படின்னு.
ஸ்டாலினே பேசிட்டாரு.
நீ என்ன நீ அலைபேசியில் அழைச்சி பேசுறத வீடியோ எடுத்து வெளியே போடுறதா?
ஆனால் இதுக்கான முக்கிய
இது எவ்வளோ உதவிகள் நடக்குது, எவ்வளோ தனி மனிதர்கள் தங்களுடைய தேவைகளுக்கு அரசாங்கத்தை நாடுறாங்க, உதவி பெறாங்க.
எவ்வளோ? ஆமாம்,
ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி வெளியே செய்திகள் வெளியே வருதா? அப்போ இந்த செய்திகளை வெளியே விட வேண்டும்ன்றதுக்காக தான் பேசுறது. பேச போறேன்றதை முன்னாடியே வெளியே ஊடகங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்கள போய் அங்கே எடுக்க வைக்கிறது.
சரி. இந்த அரசின் அவல நிலை தானே இவ்வளோ ஆண்டுகள் ஆண்டுமே இன்னைக்கும் அந்த நிலைமையில தானே வச்சிருக்காங்க.
ம்
அங்கே போனால் அவருக்கு லஞ்சம் கொடுக்கணும், அதை செய்கிறதுக்கு காசு வாங்குறாங்க.
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே போய் நீங்கள் வந்து அரசு நிறுவனமாக இருந்தாலுமே அங்கே சுடுகாட்டில் போய்
நீங்கள் இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்க இன்னொரு செய்தியை இதோட சேர்த்து பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
சரி
என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் பாருங்க, அரசு இவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஒரு 3 குழந்தைகள் தங்களுடைய பெற்றோரை இழந்து நிற்கிறாங்கன்னா அது அரசாங்கம் தான், அரசாங்கத்தினுடைய குழந்தைகள் அரசாங்கம் தான் பார்க்கணும்.
செய்யணும்.
ஆனால் இந்த மாதிரி இந்த செய்திகள் எல்லா ஊடகத்திலையும் வந்து அந்த ஊரே வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சு அந்த இறந்து போனவங்களை எடுத்து அடக்கம்லாம் பண்ணதுக்கப்புறம் இந்த செய்தி வெளியே வந்து அந்த செய்தி வந்து மக்கள்கிட்ட மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதை தனக்கு லாபமாக பயன்படுத்திக்கணுன்றதுக்காக அரசு உள்ளுக்கு வருது இல்லை.
காசு போய் வீடு வீடாக கேட்டு வாங்கியிருக்காங்க. தெரிஞ்சவங்க அரசு உள்ளது.
இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பத்திரிகை வந்திருக்கு.
ம்.
ஒரு 63 வயது பெரியவர் ரமேஷ் பாபுன்னு ஒருத்தர், அவர் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்ட தனக்கு வீடு கட்டித்தர சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு 13 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு.
ஆமாம். ம்.
இவர் மனைவி இல்லை, குடும்பம் இல்லை, தனியாக வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு நபர்.
நபர்.
அந்த 13 லட்ச ரூபா வாங்கிட்டு கடந்த 2-2.5 ஆண்டுகளாக அவன் பணத்தையும் திரும்ப தராம வீடும் கட்டி கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருக்கு.
இங்கே சோழிங்கநல்லூர் தொகுதி செம்பாக்கமா சேலையூர்னு நினைக்கிறேன். சேலையூர்.
சேலையூர் பக்கத்திலே இந்த பகுதியிலே பல முறை காவல் நிலையத்துக்கு அலைகிறார், அரசாங்கத்துக்கு மனு கொடுக்குறார், அரசாங்கம் ஒன்றும் கண்டுக்கல.
ஆ. ம். ம்.
இன்னைக்கு என்ன பண்றாரு, ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு இறந்து போறார்.
ம்.
அதில் ஒரு 15,000 ரூபா மட்டும் திரும்ப கொடுத்துருக்கான்.
ம்.
இன்னும் 12,85,000 ரூபா அந்த நபர்த்தை எனக்கு திரும்ப தர வேண்டியிருக்கு.
ம். ம்.
சதீஷ் பீட்டர் அப்படின்றவர் அவருடைய பேர், ஏமாற்றின ஒரு பேர், தர வேண்டியிருக்கு.
ஓ!
இவர் இறந்து போன ஒரு பேர் ரமேஷ்குமார்ன்றது.
ம்.
அந்த பணத்தை 12,85,000 ரூபாயும் வாங்கி ஏதாவது முதியோர் இல்லத்துக்கு அந்த பணத்தை கொடுத்துருக்க, பிரித்து கொடுத்துருங்க.
இது எவ்வளோ ரொம்ப வலியான ஒரு
கொடுமை. அப்போ நீங்கள் இந்த மாதிரி மக்களுடைய நினைவில் வந்து மக்களுடைய கண் முன்னாடி இந்த மாதிரி ஒரு விவகாரம் நடந்து மக்களுடைய சிம்பதியை பற்றி எல்லா மக்களும் அதை நோக்குகின்ற பொழுது அந்த மக்களை தன்னை நோக்கி திருப்பணுன்றதுக்காக உதவி செஞ்சு அலைபேசியில் பேசுறது பெருசு இல்லை. இந்த மாதிரி விடயங்கள் நடக்காம இது அரசாங்கத்தை அணுகி இருக்கிறார், காவல்துறை அணுகி இருக்கிறார், என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அரசாங்கம் என்ன ஆ.
அப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இதுதான் உண்மையான மக்கள் அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கையை தவிர, முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ இதை சொன்ன மாதிரி தான் டெல்லியில் குண்டு வெடிச்சதுக்கு அப்புறம் இது பெருசாக நடக்க வேண்டியதை நாங்கள் சின்னதாக தடுத்துட்டோம்னு சொல்லி ஏமாற்றுற மாதிரி ஒரு மக்களுடைய இரக்கம் ஒரு மேலே திரும்புதுன்னு உடனே அந்த மக்களை தன்னை நோக்கி திரும்ப வைக்கிறதுக்காக ஒரு விவகாரத்தை செஞ்சு கொடுக்கறது இருக்கு இல்லையா?
ம். மக்கள். ம்.
அது ரொம்ப
காவல்துறையே அப்படித்தானே இருக்கு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த காவல்துறையிலலாம் நீங்கள் போய் நின்னீங்கன்னா காவல்துறை என்ன செய்யும்?
ம் ம்
நீங்கள் வந்து சாதாரணமாக வாகனம் ஓட்டி இறந்தவனை வந்து உடனடியாக அவனுக்கான நிவாரணம் பெற்று தருதா?
ம் ம்
தர்றது இல்லையே. அவனுக்கிட்ட வந்து நீங்கள் லஞ்சம் பெறுறதுக்காக பலகட்ட இதை பேச்சுவார்த்தை நடத்துறது, அவன் மேலே எஃப்ஐஆர் போடாமல் காத்திருக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ம் நிறைய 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 நடக்குது.
இப்போ
நீங்கள் பாருங்கள், இன்னொரு செய்தி, முக்கியமான செய்தி, அதை இன்னைக்கு சொல்லி ஆகணும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு 10 அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட வாய்ப்பு தான்.
வாய்ப்பு
இது என்ன அடிப்படைன்னு பார்த்தா, Tamilnadu டில் உள்ள பெரும்பாலான இது இன்ஜினியரிங் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் இல்லை, எல்லா இடத்துலையுமே நடக்குது.
பொறியியல்
பொறியியல் கல்லூரிகள்ல மருத்துவ எல்லாம் நடக்குது. பிரைவேட்டாக நடக்கிற எந்த கல்லூரிகள்லையும் பேராசிரியர்களை முறைப்படி வச்சிருக்காங்களான்னா இல்லை. ஒரே பேராசிரியர் பேர் பல கல்லூரிகளில் அவங்களுடைய பேர் ரோலில் இருக்கும்.
3 இடத்துல இருக்கு.
ஆனால் அவன் எங்கேயுமே போக மாட்டான்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த பேராசிரியர் எங்கேயாவது போவாங்களான்னா எங்கேயும் போக மாட்டாங்க. அவங்க வேற எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
வெளிப்படையாகவே சில இயக்கங்கள்லாம் வந்து அதை குற்றச்சாட்டு கொண்டு வந்திருக்காங்க.
குற்றச்சாட்டு. அப்போ இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாமல் நடக்குதா?
ம்
அப்போ இந்த மாதிரி ஏமாற்றி நடக்கிற ஒரு கல்லூரியில் படிக்கிற மாணவன் எப்படி வருவான் வெளியே? நீ மாணவனை உருவாக்குறது கல்லூரிகளும் பள்ளிகளும் தானே.
ம்.
அவர்களே தவறு செய்கிறவர்களாக இருக்கின்ற பொழுது இப்போ அந்த தவறுக்கு இந்த அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறாங்க. அப்போ பேராசிரியர்களே இல்லாமல் பல பல கல்லூரிகள் பல நடந்துக்கிட்டு இருக்குன்னா அங்கே படிச்சுட்டு வரவங்க எவ்வளோ தரமான உள்ளவங்களா வெளியே வருவாங்க.
இதில் புதுக்கோட்டையை சேர்ந்த சட்டக்கல்லூரியில் வந்து ஒரு முன்னாள் அமைச்சரோட சட்டக்கல்லூரியிலையும் இது மாதிரி நடந்திருக்குங்கிறாங்க.
நடந்தது. இப்போ பல கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள், பெரும்பாலான கல்லூரிகளில் பணத்தை மிச்சப்படுத்துவதற்காக தனியார் பள்ளிகளில் நீங்கள் வந்து ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா கிளாஸை வந்து பல மாதிரியாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஏ பி சிடின்னு.
ம் ம்.
ஏ செக்ஷனில் உள்ளவங்க நல்ல வாத்தியார் எடுப்பாங்க, நல்ல குவாலிஃபைடான டீச்சர்ஸ் எடுப்பாங்க.
ஆ கேட்பாங்க.
அங்கே நல்ல டாப் ரேங்க் படிக்கிற பசங்களை வச்சுப்பாங்க. இவங்களை வச்சு விளம்பரப்படுத்தி, பார் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறான், ஸ்டேட் செகண்ட் வாங்குறான், இவ்வளோ வச்சு விளம்பரப்படுத்தி இசட் வரைக்கும் செக்ஷன் வச்சிருப்பான்.
ஸ்டேட் ஃபர்ஸ்ட் செக்ஷன் வச்சுருப்பான்.
மற்ற செக்ஷனில் உள்ள மாணவர்களுக்கு எல்லாருக்குமே கிளாஸ் எடுக்கிறது பார்த்தா யாருன்னு பார்த்தா 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்குற, அப்பந்தான் டிகிரி முடிச்சுட்டு இன்னொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் இதில் இருப்போம்னு சொல்லி வர்றாங்கல்ல, அவங்கள வச்சு கிளாஸ் எடுக்க வைக்கிறது.
வந்திருக்கோங்க அவங்கள வச்சு
இதே வேலை தான் கல்லூரிகளையும் நடக்குது. இது வந்து கல்வியினுடைய தரம். Tamilnadu தான் இந்தியாவிலேயே கல்வியில் முதல்ல இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், இதை இந்த தனியார் கல்லூரிகள் நிறைய இருக்கிறதுனால மட்டுமே இல்லை, டிகிரி முடிச்சு நிறைய பேர் வெளியே வர்றாங்கன்றதுனால மட்டுமே கல்வியில் சிறந்துன்னு சொல்ல முடியாது.
கிடையாது.
வெளியே வர்றவர்கள் தரமானவர்களாக வர்றாங்களான்றது முக்கியம். அதனால் கண்டிப்பாக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த அண்ணா பல்கலைக்கழகம் எந்தெந்த கல்லூரியெல்லாம் ரெகக்னைஸ் பண்ணிச்சு, இந்த மாதிரி தவறான புள்ளி விவரங்களோட வச்சுக்கிட்டு ரெகனைஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க மேலாம் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அதுக்கு காரணமான அதிகாரிகள் உடனடியாக இடைநீக்கம் இல்லை, பணி நீக்கமே செய்யப்பட வேண்டும் அப்படின்றது நம்முடைய கோரிக்கை.
மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.
நல்லது, நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி.